Hey guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சாட்டர்டே, ஹாப்பி சாட்டர்டேங்க எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஹோல் டே வந்து பவர் ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து 4:30, 6:30, 6:30 வரைக்கும் வந்து பவர் இல்லை. மார்னிங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆரனெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு சிம்பிள் லன்ச் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வெளியே போகலான்னு இருக்கோம். ஒரு பிரதர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த லோட்டஸ் ஷாப்புக்கு போய் பாருங்கள், எல்லா ஐட்டம்ஸும் நம்ம இந்தியன் ஐட்டம்ஸ், ராகி, மில்லட்ஸ் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, முடிச்சுட்டு அங்கே தான் லோட்டஸ் கடைக்கு தான் போகலான்னு இருக்கோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாண்டிங்கிராம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. அங்கே வந்து மோஸ்ட்லி இந்தியன் ஷாப்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாட்டி போயிருக்கேன் நான், பட் லோட்டஸ் கடைக்கு போனதில்லை. ஸோ இன்றைக்கி அங்கே போய் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி சிம்பிளாக ஒரு லஞ்ச் மட்டும் செய்கிறத வந்து பார்த்துருவோம். என்ன ஸ்பெஷல்னால் இன்றைக்கி பருப்பு மார்னிங்கே வச்சுட்டேன். அதோட நல்லா காரசாரமான ப்ரான் மசாலா மாதிரி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you for all your support. Skip பண்ணாமல் பாருங்கள். ஓகே, அரிசிக்கு வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரொம்ப சிம்பிள். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி ஆகிட்டோ, தள்ளி நில்லுங்கப்பா. ஓகே, கருவேப்பிலை
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஆயிடுச்சு.
அப்புறம் நல்லா பொடிசாக நறுக்கின வெங்காயம். ப்ரான் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா அதை வந்து நம்ம ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரானை வந்து நார்மலாக வந்து தண்ணியில் கொஞ்சமாக கொதிக்க வச்சுட்டு சால்ட் போட்டு கொதிக்க வச்சுட்டு ரொம்ப ஓவர் குக் பண்ணாமல் டீப் ஃப்ரை பண்ணாமல் சாப்பிட்டா ப்ரான் வந்து ரொம்ப நல்லதான். ஆக்சுவலி ஒரு மியான்மர் ஃப்ரெண்டு வந்து இருக்காங்க எங்களுக்கு சிங்கப்பூரில். அவங்க எப்படி எடுத்துகிட்டு வருவாங்கன்னா லஞ்சுக்கு வந்து நார்மலாக கொஞ்சமாக தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் ப்ரானை போட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட வேகாதான், அந்த கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சுட்டு சால்ட்டை கொஞ்சம் போட்டு அந்த உரப்புக்காக டேஸ்ட்டுக்காக போட்டுட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணதில்லை, பட் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்மளால அந்த மாதிரிலாம் சாப்பிட முடியாது. சரி, ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் ஒரு தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. ஓகே, 2 பச்சை மிளகா, 2 இல்லை 3 பச்சை மிளகா. இது வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக இது வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து பொன்னி ரைஸ் இருக்கான்னு பார்க்க போகிறேன். இந்த லோட்டஸ் இதில் பாஸ்மதி ரைஸை சாப்பிட்டுட்டு பொன்னி ரைஸ் சாப்பிடணுமோன்னு இருக்கு ஆக்சுவலி. ஓகே, இது வதங்கட்டும். ரைஸ் எவ்வளோ கொதிச்சிருச்சா?
ப்ரான் பாருங்கப்பா, இன்றைக்கி வந்து ஃப்ரோசன் ப்ரான் தான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரோசன் ப்ரானை வந்து கொஞ்சம் நல்லா மஞ்சள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் ப்ரான் வாங்குறது அளவுக்கு டைம் இல்லை. சரி வெளியே போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஃப்ரோசன் ப்ரான் தான் வாங்கிட்டேன். அது கூட நல்லா தான் இருக்குது டேஸ்ட். ஓகே, பசங்கள்லாம் வந்து பவர் இல்லாமல் டிவி போடாமல் ரொம்ப ரொம்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கானுங்க. இப்போதான் வீடு வந்து அமைதியாக இருக்குது, டிவி சத்தம் இல்லை, எந்த சத்தமும் இல்லாமல். பேசாமல் எவ்ரி சாட்டர்டே வந்து power cut பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க? நல்லா வதங்கட்டும்பா.
ம்.
ரைஸ் வந்து இன்னும் கொதிக்கட்டும். நல்லா நல்லா கொதிச்ச பிறகு போட்டால் தான் அப்படியே மலர்ந்து வரும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. நல்லா ரைஸ் கொதிச்ச பிறகு நம்ம ஆட் பண்ணிட்டாதான் அப்படியே மலர்ந்து வருவோம். இஞ்சி பூண்டை வந்து கொஞ்சம் நச்சு எடுத்துக்கலாம். நேற்றே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இருக்கணும், மறந்துட்டேன் நான். ஆனால் இந்த மாதிரி நச்சு எடுத்து சமைச்சாலும் அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக வராது. ப்ரானில் வந்து வெங்காயம் அதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதெல்லாம் ஃபைன் பேஸ்ட் போட்டோம்னா அந்த மசாலாவோட அப்படியே பிளெண்ட் ஆகி ப்ரான் டேஸ்ட்டாக இருக்கும். பட் இது ஓகே தான். நான் வந்து உட்டில் வச்சுருந்தேன் இந்த நச்சுறது வந்து உட்டில் வச்சுருந்தேன், ஊர்லேருந்து எடுத்து வந்தது. உட்டு வந்து இங்கே அலோடு கிடையாது இல்லை நியூசிலாந்தில். நம்ம வெளியில் இருக்கிற உட்ஸ் எல்லாம் இங்கே அலோடு கிடையாது. அதனால நான் அதை எடுத்துகிட்டு வரல. இது வந்து இங்கே வந்து வாங்கியாச்சு. ஓகே, நிறைய இருக்குது, நோ ப்ராப்ளம். ஓகே, ரைஸ் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ரைஸ் போட்டுருவோம். இந்த மாதிரி ரைஸ் வந்து யாராவது பிகினர்ஸ் இருந்தால் இது ஒரு டிப்ஸ் தான். ரைஸ் வந்து நல்லா கொதிச்ச பிறகு நம்ம போட்டோம்னா அழகாக வெந்து வரும். நல்லா இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும், இல்லைன்னா கீழெல்லாம் போய் ஒட்டிக்கும். ஓகே, இது இன்னும் 10 minutes to 15 மினிட்ஸில் அழகாக வெந்து வந்துடும். ஓகே, இப்போ தக்காளி ஆட் பண்ணிப்போமா?
எண்ணெய் ரொம்ப கொஞ்சமாக போட்டிருக்க போல.
தக்காளியா?
எண்ணெய் ரொம்ப கம்மியாக போட்டிருக்க போல.
அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா.
ஏன் ஹெல்த் டிப்ஸ் வேறு கொடுத்த?
ஹெல்த் டிப்ஸ் தான் கொடுத்தேன் நான், அந்த மாதிரி செய்கிறேன்னு சொல்கிறேன். ஆக்சுவலி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் நான்வெஜ்லலாம் கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். யூஸ்வலி நான் நிறைய எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டேன் நான்வெஜ்ஜுக்கு மட்டும். நான் வந்து ஹீட்டர்லாம் கூட ஒர்க் ஆகாதுன்னு நினச்சேன் பவர் ஷட் டவுனில். பரவாயில்ல, ஹீட்டிங் சிஸ்டம் வந்து தனியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சுட தண்ணிலாம் வருது டேப்பில், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் வந்து லைட்ஸ், அதுக்கப்புறம் அவன், டிவி கனெக்ஷன் அதெல்லாம் தான். இது கொஞ்சம் நல்லா இதாகணும்ப்பா. மஞ்சப்பொடி, இது ரொம்ப ரொம்ப காரமானது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மல்லிப்பொடி நல்லா இதை இது பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு பிறகு வந்து நம்ம ப்ரான் ஆட் பண்ணி ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, கொஞ்ச நேரம் வெந்துட்ட பிறகு கரம் மசாலா தூவி இறக்கிடலாம். So simple. கொஞ்சம் அந்த கலர் மாறின உடனே ப்ரான் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் எத்தனை பேருக்கு பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ரானோட உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் அதெல்லாம் போட்டு செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரானை வந்து டீப் ஃப்ரை, இப்போ கொலஸ்ட்ரால் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க ப்ரான், அதுக்கப்புறம் நண்டுக்கெல்லாம். ப்ரான் வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது தான் அந்த குட் கொலஸ்ட்ரால் எல்லாம் பேட் கொலஸ்ட்ராலாக ஆகிடும். நம்ம வந்து நார்மலாக அதை வந்து கொஞ்சமாக தண்ணியில் உப்பு போட்டு வேக வச்சு கொஞ்ச நேரம் வெந்துட்ட பிறகு நம்ம சாப்பிட்டோம்னா அது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது கொஞ்சம் அப்படியே தண்ணி விடும். எப்படியோ தண்ணி கொஞ்சம் விட்டுட்ட பிறகு நமக்கு தேவைன்னா கிரேவி பதத்துக்கு கொஞ்சம் இஞ்சி அடித்து அந்த தண்ணி வந்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிட்டோம்னா கரெக்டாகிடும். ரைஸ் வந்து வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அழகாக பாருங்கள், வெந்து போதும். பாஸ்மதி ரைஸ் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு வடிச்சு விட்ருவோம். That's it. கொஞ்சம் அப்படியே பேலன்ஸ் பண்ண விட்டுட்டு விட்டுட்டு அழகாக வடிஞ்சு வந்துடும். ஓகே, ஓகே, ப்ரானில் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்துட்டேன், எவ்வளோ தேவையோ. இது நல்லா கொஞ்சம் கொதித்து சுண்டி வந்த பிறகு கரம் மசாலா போட்டு இறக்கிட்டோம்னா ரெடி. ஹாஃப் அன் ஹவரில் லன்ச் ரெடி. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து சுண்டி வந்துட்டு இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிப்போம். இது வந்து நான் வீட்டிலையே அரைச்சது. இங்கே வந்து ரொம்ப ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் அரைச்சாலே தனி ஃப்ளேவர் தான். கொஞ்சமாக போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் தான் அழகாக அதோட நல்லா பிளெண்ட் ஆகட்டும்னு சொல்லிட்டு அவ்வளோதான். ஒரு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். சுட சுட கம கம prawn masala with white rice, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பருப்பு. ட்ரை பண்ணி பார்ப்போம் கொஞ்சமாக. ஃபஸ்ட்டு இந்த மசாலாலேயே சாப்பிட்றலாம், பட் then கொஞ்சம் பருப்பு ஆட் பண்ணிப்போம். கிளைமேட் சில்லுன்னு இருக்குது, சில்லுன்னு அதுக்கும் அந்த சுட சுட சாப்பிட்டா வேறு லெவல். ஓகே, ஓ இப்படி காட்டணுமோ? ஓகே, செம்மையாக இருக்கும். லஞ்செல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் சரி லோட்டஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோங்க. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருந்துச்சு. சரி இன்றைக்கி ஃபுல்லாக பவர் சப்ளையும் இல்லை. சரி வெளியே எங்கேயா போகலான்னு நினைக்கும் போது சரி இந்த சூப்பர் மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. இங்கே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் இங்கே வந்து எல்லா இடத்துலையும் கீரை வந்து இந்த வெந்தயக்கீரை மட்டும் இருக்குங்க ஃப்ரெஷ்ஷாக. மற்றபடி நான் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற கீரைலாம் அந்தளவுக்கு நான் பார்த்ததில்ல. சரி வெந்தயக்கீரையும் நான் எடுக்கல. வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மாதிரி தாங்க இருந்துச்சு அந்த ஃப்ரெஷ்னஸ் எல்லாமே. மற்றபடி பார்த்திங்கன்னா அரிசி வந்து நிறைய வெரைட்டி இருந்தது. பொன்னி ரைஸ் இருந்தது, அப்புறம் பச்சரிசி, இட்லி அரிசி எல்லாமே இருந்ததுங்க. அதனால நான் அந்த மாதிரி அரிசி, அதுக்கப்புறம் சேமியா, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற அந்த ஸ்பைசஸ் எல்லா ஸ்பைசஸுமே இருந்ததுங்க. எனக்கு வந்து இந்த ஜாதிபத்திரி வந்து நான் அவ்வளோ தேடினேன் எல்லா இடத்துலையும், எங்கேயும் கிடைக்கல. பட் இந்த கடையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நட்ஸும் இருந்தது. இது வந்து மெயினாக பார்த்திங்கன்னா இதோட எக்ஸ்பைரி ரேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இருக்கா மாதிரி இருக்குது. அதாவது எல்லாமே கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இந்த கடையில். மற்றதை வந்து நான் கம்பேர் பண்ணும்போது. ஸோ நான் வந்து பல்காக எடுத்துக்கிட்டேங்க எல்லாமே. ஒரு 2 months once அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பல்காக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நமக்கு ஓகேவாக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கடைகளில் இருக்கா மாதிரி தான், அந்தளவுக்கு எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலங்க. ராகி மாவு, அதுக்கப்புறம் கம்பு மாவு அது எல்லாமே இருந்துச்சுங்க. பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு பருப்பு வகைகள்லாம் நமக்கு லூஸ்லேயும் இருந்துச்சுங்க. நம்ம வந்து வெயிட் பண்ணி அதை எடுத்துக்க வேண்டியது தான். முக்கியமாக வந்து இந்த கடையில் வந்து எனக்கு பச்சரிசி, அதுக்கப்புறம் பொன்னி ரைஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிமதுரம் அதெல்லாம் கூட இருந்துச்சு. அப்புறம் பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற அந்த மராத்தி முக்கு, அதுக்கப்புறம் ஜாதிபத்திரி அதெல்லாம் வந்து இருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். மற்றபடி வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இதை விட கொஞ்சம் கம்மி ரேட்டே கிடைக்கும். ஸோ அங்கே நான் வாங்கிப்பேங்க. எனக்கு எங்கே வெளியில் என்ன கிடைக்கலையோ அந்த பொருட்களை மட்டும் வாங்கிக்கிட்டேன். புட்டு வெரைட்டிஸ் கூட நிறைய இருந்ததுங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அது சொல்லுவேன், இந்த லோட்டஸ் கடையில் பார்த்திங்கன்னா எல்லாம் எக்ஸ்பைரி டேட்ஸ்லாம் ரொம்ப நாள் இருக்க மாதிரி இருக்குது. ப்ராடக்ட்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஃபைனலி பொன்னி ரைஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ பொன்னி ரைஸும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் 1 ஹவர்லேயே வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்தால் 4:30க்கே பவர் சப்ளை கொடுத்துட்டாங்க. ஸோ பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்ப சந்தோஷம். 9 to 4:30 வரைக்கும் power cut இருந்ததுங்க. எங்களுக்கு 2 வீக்ஸ் முன்னாடியே சொல்லிட்டாங்க 6:30க்கு வரும்னு சொல்லிட்டு, பட் 4:30க்கே கொடுத்துட்டாங்க. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.